வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஜார்ஜ் எலியட் எழுதின சைலஸ் மார்னர் இந்த நாவலோட சம்மரியை பார்க்கலாம் வாங்க. இந்த கதையோட மெயின் தீம் என்னென்னா redemption, the transformative power of love and human connection. எப்படி வந்து மனிதர்கள் ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து அன்பு செலுத்தும் போது பல வகையான மாற்றங்கள் வந்து ஒருத்தருக்குள்ளே நிகழும். அது மாத்திரம் இல்லாமல் கம்யூனிட்டி, அப்புறம் வந்து இந்த contrast between societal norms and individual morality. அதாவது வெளியில் வந்து நமக்குன்னு ஒரு பேர் இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து நம்ம எப்படி அறம் நிறைந்த வாழ்க்கையை வாழறோம், அது நிறையா பேர் வந்து ஒரு போர்வையில் கூட வாழ்வாங்க. அதெல்லாம் ஒரு ஒரு கேரக்டரும் வெளிப்படுத்தும். இந்த கதையில் நிறைய கேரக்டர்ஸ் இருந்தாலும் மெயின் கேரக்டர்னு பார்த்தீங்கன்னா Silas Marner, Godfrey Cass, Eppie, Nancy Lammeter, Dunstan Cass, Squire Cass, Dolly Winthrop, அதுக்கப்புறம் அவங்களுடைய மகன் ஆரன். இது வந்து கதை வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டோட ஆரம்ப காலகட்டத்தில் நடக்கிற மாதிரி எழுதியிருக்கு. இதில் நம்ம ஒரு சைலஸ் மார்னரை பார்க்குறோம். அவர் வந்து ஒரு நெசவாளி. அவர் வந்து ரொம்ப திறமையான ஒரு நெசவாளி. அவர் வந்து ராவலோன்ற ஒரு இடத்துல, அது நார்த் இங்கிலாந்தில் இருக்குது, அங்கே தான் இருக்கார். ஆனால் அவர் ராவலோ நாட்டு ஊரை சேர்ந்தவர் இல்லை, வெளியூர்லேருந்து வந்து அங்கே தங்கி இருந்திருக்காரு. அதனால் அந்த ராவலோவில் இருக்கிற மக்கள்லாம் அவர் ஒரு சந்தேகமாகவே பார்த்துட்டு இருப்பாங்க, யார் இவர் இங்கே வந்திருக்காரு. ஆனால் நல்ல திறமையான ஒரு நெசவாளி. அதனால் அவருக்கு வேலைலாம் தருவாங்க, பணம்லாம் தருவாங்க. ஆனால் அவரோட பழக்கத்துக்கோ பேசுகிறதுக்கோ, ஏன்னா அவரை பற்றி ஒன்றுமே அவங்களுக்கு தெரியாது. இவருக்கு வந்து எப்படின்னா அடிக்கடி வலிப்பு நோய் வேறு வரும். ஆனால் வந்து அப்படியே விழுந்து கிடப்பார். அப்புறம் அவரே எழுந்து அப்புறம் அவர் வேலையை செய்கிறது அப்படின்னு தான் வாழ்ந்திருந்தார். ஆனால் படிக்கிறவங்களுக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி வந்து சைலஸ் வந்து லேண்டன் யார்டுன்னு, அதுவும் வந்து நார்த் இங்கிலாந்தில் தான் இருக்குது, இன்னொரு ஊரில் இருந்திருக்காரு. ஆனால் அந்த ஊரை விட்டு வெளியில் வர வேண்டிய கட்டாயம் அவருக்கு ஏற்பட்டுச்சு. என்னென்னா அவர் அங்கே இருக்கக்கூடிய அந்த சர்ச்சில் வந்து அவரும் வந்து கான்கிரிகேஷன், அதாவது இந்த ப்ரேயர்ஸ்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதில் அவர் ஒரு மெம்பர். ஆனால் அந்த சர்ச்சில் ஒரு வாட்டி திருட்டு போயிடுச்சு. அந்த திருட்டு பழி வந்து சைலஸ் மேலே விழுந்துடுச்சு. அதனால் அந்த ஊரில் இருந்தவங்களாம் அவர் வந்து ஊரை விட்டு வெளியில் போயே ஆகணும், ஏன்னா சர்ச்சில் வந்து திருடி இருக்கான், அவனை வந்து ஊர்லேயே வச்சுக்கூடாது அப்படின்னு அவரை வந்து வீட்டு ஊரை விட்டு வெளியில் அனுப்பிச்சிடுறாங்க. அப்போ சைலஸ்க்கு ரொம்ப இளமையான வயசு, அவருக்கு திருமணம் ஆக வேண்டிய தருணம் அது. அவர் ஒரு பொண்ணோட திருமணம் ஆக வேண்டிய தருணத்தில் தான் அவருக்கு இந்த நிகழ்வு நடக்குது. இதில் வந்து அவர் இன்னும் வருத்தப்பட வேண்டிய விஷயம் விஷயம் என்னென்னா, அவர் எந்த பொண்ணை வந்து திருமணம் பண்ண நினச்சாரோ அவரை வந்து அவருடைய நெருங்கிய நண்பரான வில்லியம் டேனே திருமணம் பண்ணிக்கிறாரு. அவர் ஊரை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்ட அப்புறம் நமக்கு சில சந்தேகமும் இருக்குது, ஒருவேளை வில்லியம் டேன் தான் இந்த பழியை வந்து சைலஸ் மேலே போட்டு அதனால் அவருக்கு இந்த ஆயிடுச்சோ அப்படின்றது. ஏன்னா இந்த பொண்ணை திருமணம் பண்ணுறதுக்காக செஞ்சுருக்காரோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வர மாதிரி தான் நிகழ்வுகள்லாம் இருக்குது. ஆனால் சைலஸ் வந்து வெளியில் வந்துடுறாரு. இந்த தப்பான ஒரு பழி நம்ம மேலே விழுந்துடுச்சே அப்படின்ற மன வருத்தம் வந்து அவருக்கு ரொம்ப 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 ஒரு வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகுது. ஃபிட்ஸும் வேறு அடிக்கடி வருது. இது இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். அதே சமயத்தில் இந்த ஊரில் யாருமே அவர்கிட்ட பேசுகிறதில்ல, பழகிறதுல ஒன்றுமே இல்லை. வந்து வேலை தருவாங்க, அதை வாங்கின்னு போகும்போது ஒரு சம்பளம் தருவாங்க, அவ்வளோதானே தவிர அவர் கூட ஒரு நெருங்கி பழகி அவர் மனசில் இருக்கிறது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்குலாம் அவருக்கு நண்பரே இல்லை. அதனால அவர் பாட்டுக்கு அவர் வேலையில் மட்டும் கவனம் செலுத்திக்கிட்டே இருப்பார். அவருக்கு சில வியாதிங்களுக்கெல்லாம் வந்து இந்த நாட்டு மருந்து மாதிரி சில மருந்தெல்லாம் தயாரிக்க தெரியும். அதை வந்து வீட்டில் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறவங்க கையில் சொன்னாலும் அவங்களுக்கு என்ன பயம்னா, இவர் வெளியூர்லேருந்து வந்திருக்காரு, ஏதாவது மந்திரம் அது இதுன்னு பண்ணிட போகிறான்னு சொல்லிட்டு யாருமே வந்து அவர்கிட்ட இருந்து எதையுமே வாங்க மாட்டாங்க. அதனால் அவரும் வந்து சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டார். ஏன்னா வந்து எந்த மருந்தையும் நம்ம வந்து கம்பல் பண்ணி யாருக்கும் தர முடியாது இல்லையா. இப்போ அவருக்கு எந்த செலவுமே இல்லை. ஏன்னா யாருக்கூடயும் பழகிறதில்ல, எங்கேயும் வெளியில் போகிறதில்ல, அவருக்கும் அவர் மேலெல்லாம் ரொம்ப அக்கறைலாம் பண்ணுறதே இல்லை. அதனால் என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு வர பணத்தெல்லாம் அப்படியே சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்து இருந்து ஒரு ஒரு சமயத்தில் என்ன ஆகிடுதுன்னா, இந்த பணம் சேர்க்குறதே அவருக்கு ஒரு வெறி ஆகிடுது. வேலை செய்ய வேண்டியது, சம்பாதிக்க வேண்டியது, அந்த பணத்தை சேர்த்து வேண்டியது, ரொம்ப ரொம்ப ஒரு கஞ்சத்தனமான ஒரு வாழ்க்கையை தான் அவர் வாழ்வார். ஒவ்வொரு நாள் ராத்திரி என்ன ஆகும்னா, அவர் வந்து சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் ஒரு இடத்துல வந்து ஒளிச்சு வச்சுருப்பார். அந்த பணத்தெல்லாம் எடுத்து அதை எண்ணி பார்க்குறது வந்து அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்படியே ஒரு பதினஞ்சு வருஷம் ஒரு வாழ்க்கையை வந்து ஓட்டிடுறாரு. இப்போ இவர் இருக்கிற ராவ்லோன்ற இடத்துல ரொம்ப பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர் ஸ்கொயர் கேஸ். இவருக்கு ரெண்டு மகன்கள். ஒன்று வந்து காட்ஃப்ரே கேஸு, இன்னொன்று வந்து டன்ஸ்டன் கேஸு. இந்த டன்ஸ்டனை எல்லோரும் டன்சே டன்சேன்னு கூப்பிடுவாங்க. ஆனால் ரெண்டு பேரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் வேறு வேறு குணமுடையவங்க. காட்ஃப்ரே வந்து ரொம்ப நல்ல குணம், டன்சே வந்து எல்லா தீய பழக்கமும் அவனுக்கு இருக்கும். ஆனால் இதில் என்னன்னா, காட்ஃப்ரே ரொம்ப நல்லவராக இருந்தாலும் அவர் வாழ்க்கையில் ஒரு மர்மம் இருக்குது. இப்போ அவர் வந்து நான்சி லேமெண்டர் ஒரு பொண்ணை வந்து விரும்புகிறார். ஆனால் அவளை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. ஏன் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னா, அவர் ரகசியமாக வந்து மாலி ஃபேரன்ற ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிட்டுருக்கார். ஆனால் அந்த மாலி ஃபேரனையும் அவர் வெளியில் சொல்ல முடியல. ஏன்னா அவங்க வந்து போதைப் பொருளுக்கு ரொம்ப அடிமையான ஒரு பெண்மணி. இவர் ஏன் போய் மாலி ஃபேரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னா, அவருடைய தம்பியான அந்த டன்ஸு டன்ஃப்ரே தான் வந்து அவரை வந்து கம்பல் பண்ணி மோலிக்கு திருமணம் பண்ணி வச்சுட்டார். திருமணம் பண்ணி வச்சிட்ட அப்புறம் இதையே சொல்லி சொல்லி அவரை பிளாக்மெயில் பண்ணி அவர் டன்ஸே செய்யக்கூடிய எல்லா திருட்டு வேலைகளும் வந்து இவர் வெளியில் வந்து யார்கிட்டையும் காட்டி கொடுக்காம இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறாரு. தன்னை அறியாமல் அவர் வந்து மாலி ஃபேரனை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கு வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல. அது வந்து வெளியிலையும் வர முடியல, சமுதாயத்தில் அது வெளியில் சொல்லவும் முடியல. அவரால் சொல்லிவிட்டு மாலி ஃபேரனை அவரால் ஏற்றுக்கவும் முடியல. அதே சமயத்தில் அவருக்கு நான்சி லேமெண்டர் மேலே பயங்கரமான ஒரு அன்பும் இருக்குது. நான்சிக்கும் இந்த இதை சொல்ல மாட்டேன்றாரு, அவகிட்டயும் மறைச்சிடறாரு. ஒரு நாள் ராத்திரி என்ன ஆகிடுதுன்னா, டன்சே வந்து எல்லா இடத்துலையும் வந்து அவங்க வீட்டிலலாம் திருடுவான். இப்போ என்ன ஆகிடுதுன்னா, சைலஸ் வந்து பதினஞ்சு வருஷமாக கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருந்த பணத்தெல்லாம் தங்க காயின்ஸாக மாற்றி மாற்றி அதை வந்து ஒழிச்சு வச்சுருக்காரு. அதை டன்சே திருடின்னு ஓடி போயிடுறான். இப்போ சைலஸ்க்கு தினமும் வந்து அந்த பணத்தை எண்ணி பார்க்குற பழக்கம் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தா ரெண்டு பை முழுக்க இருந்த கோல்டு காயின்ஸை காணோம்.
அவரால் அதை தாங்கவே முடியல. ஏன்னா வந்து பணம் சேர்க்குறதே ஒரு வெறியாக இருந்து அவர் சேர்த்துக்கிட்டே இருந்தது. ஓன்னு அவர் அலறாரு. அவர் அலறு சத்தம் கேட்டு அக்கம் பக்கம் இருக்கணும்னா வந்துடுறாங்க. ஏதாவது உதவி செய்ய முடியுமான்னு பார்க்குறாங்க. ஆனால் சைலஸ்க்கு என்னென்னா, இவங்க யாருமே இத்தனை வருஷம் என்கிட்ட பழகலை, எதுவுமே செய்யலை, அதனால் இப்போ எதுக்கு இவங்களோட உதவி, எனக்கு எதுவுமே வேணான்னு சொல்லிடுறாரு. நமக்கு நல்லா தெரியுது டன்சே தான் அந்த தங்கத்தோடு போயிட்டாருன்னு. ஆனால் என்னென்னா அந்த ஊரில் யாருக்குமே டன்சே மேலே சந்தேகம் வரல. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவன் நிறைய வாட்டி ஊரை விட்டு காணாமல் போயிருக்கான். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு திரும்பி வருவான்றதுனால இது வழக்கமான ஒரு நிகழ்வு மாதிரி தான் அவங்களுக்கு தெரிஞ்சே தவிர அவன் மேலே சந்தேகம் வரல. அதுக்கு மாறாக அன்னைக்குன்னு ஒருத்தர் பெட்லர்னா அந்த ரோட்லலாம் வந்து எதையா விற்றுன்னு போவாங்க வியாபாரிங்க. அந்த மாதிரி ஒரு வியாபாரி வந்து சைலஸ் வீட்டு வழியாக போயிட்டு இருந்தார். அதனால் அவர் தான் வந்து வீட்டை நோட்டம் பண்ணிவிட்டு இந்த தங்கத்தை திருடி இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்ச நாள் போகுது. அது வந்து நியூ இயர் ஈவ். இப்போ மோலிக்கு வந்து தெரிஞ்சிடுது, காட்ஃப்ரே வந்து நான்சி கிட்ட ரொம்ப நெருங்கி பழகிறான், அவளை திருமணம் பண்ணணும்னு ஆசைப்பட்றான்னு. இப்போ காட்ஃப்ரேக்கும் மோலிக்கும் வந்து ஒரு பெண் குழந்தை இருக்குது. அதுக்கு இப்போ ரெண்டு வயசு ஆகுது. அதனால் அவள் என்ன பண்ணுறான்னா, அந்த குழந்தைய அழைச்சிக்கிட்டு நம்ம போய் நம்ம திருமணத்தை நம்ம வந்து வெளிப்படுத்திடணும். அவள் ஏன் இந்த நாளை வந்து செலக்ட் பண்ணுறான்னா, அன்றைக்கி வந்து அந்த கேஸ் வீட்டில் வந்து ஒரு பெரிய பார்ட்டி நடக்குது. அதனால் அந்த ஊரே அந்த இடத்துல தான் இருக்கும். அதனால் அங்கே போய் எல்லார் எதிர்க்கும் சொல்லிடணும், கண்டிப்பாக காட்ஃப்ரேயால் மறக்க மறுக்க முடியாதுன்றது மட்டும் அவளுக்கு நல்லா தெரியும். அதனால் வந்து குழந்தைய அழைச்சிக்கிட்டு அவள் பாட்டுக்கு வந்துக்கினே இருக்கா. அப்படி வரும்போது என்ன ஆகிடுதுன்னா, இவள் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையானதுனால அவள் போதையை எடுத்துகிட்டு வரும்போது அப்போ ஒரே பனி பெய்யுது, அப்படியே மயக்கம் அடித்து கீழே விழுந்துடுறா. இப்போ இது ரெண்டு வயசு குழந்த தனியாக இருக்குது. அதை அப்படி இப்படின்னு பார்த்து அங்கே பக்கத்தில் சைலஸோட வீட்டில் அந்த குளிருக்காக அவர் வந்து இந்த நெருப்பு ஏற்றி வச்சிருப்பார் இல்லையா, அது அப்படின்னு பார்த்து அந்த சின்ன குழந்தை உள்ளே வந்து அப்படியே படுத்து தூங்கிடுது. சைலஸும் வந்து உள்ளே வந்து நோட் பண்ணல. ஏன்னா அப்போ அவருக்கு ஃபிட்ஸில் இருந்ததுனால அவர் அப்படியே கீழே விழுந்து கிடக்குறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு நினைவு திரும்பி எழுந்து வரும் எழுந்துக்கும் போது அவர் வீட்டில் இருக்கிற அந்த சின்ன குழந்தைய பார்க்குறாரு. என்ன செய்யறதுன்னே தெரியல. அப்போ வெளியில் வந்தால் எல்லா இடத்துலையும் பனியாக இருக்குது. அதில் அந்த குழந்தை நடந்து வந்து தடம் மட்டும் நல்லா தெரியுது அந்த பனியில். அந்த தடத்தை அப்படியே பார்த்துக்கிட்டே போகும்போது அங்கே மோலி விழுந்து கிடக்குறாங்க. இவ்வளோ நேரம் பனியில் இருந்ததில் அவங்க இறந்துட்டாங்க. உடனே வந்து சைலஸ் வந்து அந்த பார்ட்டி நடக்கிற கேஸ் வீட்டுக்கு போய் இந்த மாதிரி அங்கே ஒரு பெண்மணி விழுந்திருக்காங்க, இந்த சின்ன குழந்தை வந்து என் வீட்டுக்கு வந்ததெல்லாம் சொன்ன உடனே எல்லாரும் ஓடி வந்து பார்க்குறாங்க. எல்லாரும் வரும்போது காட்ஃப்ரேயும் கூட வரான். அவன் பார்த்தோன்னே தெரிஞ்சிடுது மோலி நம்மளோட மனைவி தானே, அவன் இறந்து போயிட்டான்னு தெரிஞ்சிடுது. ஆனால் அவனால் அதை வெளில சொல்ல முடியாது எல்லாரும் இருக்காங்கன்னு. இந்த பொண்ணு என்ன தன்னோட பொண்ணு தான்றது காட்ஃப்ரேக்கு நல்லா தெரிஞ்சிடுது. ஆனால் இப்போ மனசுக்குள்ளே என்னென்னா, இனிமேல் நம்ம நான்சியை திருமணம் பண்ணிக்கலாம், அதுக்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் மோலி வந்து என்னோடய மனைவி, இந்த பொண்ணு தான் என்னுடைய பொண்ணுன்றதை அவனால் வெளியில் சொல்ல முடியாது, அதை மறைச்சிடுறான். இப்போ யாருமே இந்த பொண்ணுக்கு யாருமே இல்லாதனால சைலஸ் வந்து சரி நானே இந்த பொண்ணை வளர்க்குறேன்னு சொல்லிட்டு அவள் பேரை எப்பின்னு வச்சிடுறான். அந்த எப்பின்னு வச்சதுக்கு காரணம் அவனோட அம்மாவும் அவனுடைய சிஸ்டருடைய நினைவாக வைக்கிறான்.
எப்பி வந்துட்டோன்னே சைலஸோட வாழ்க்கையே ரொம்ப மாறிடுது. அவன் தொலைச்சி போன அந்த தங்கத்தை பற்றி கூட கவலைப்படுறதை விட்டுட்டான். ஏன்னா எப்பி வந்து இப்போ அவனுக்கு எல்லாத்த விட பெரிய பொக்கிஷமாக கிடைச்ச மாதிரி இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக வாழ்க்கை அப்படியே ஓடிட்டே இருக்குது. காட்ஃப்ரேயும் வந்து நான்சியை கல்யாணம் பண்ணிக்கிறான். அவன் வந்து மோலியை பற்றியும் சரி, இப்போ அவன் பொண்ணை பற்றியும் சரி, அதை ரகசியமாக வச்சுக்கிறான். ஆனால் வந்து அவனுக்கு தெரியும் எப்பி வந்து அவனுடைய பொண்ணு தான் சொல்லிட்டு. அதனால் அடிக்கடி வந்து சைலஸ்க்கு ஏதாவது பண உதவிலாம் செஞ்சுக்கிட்டே இருக்கான். சைலஸ்க்கும் பக்கத்து வீட்டில் இருக்கிற டாலி விந்த்ரோப்புன்றவங்க எப்பியை வளர்க்குறதுக்கு உதவி செய்கிறாங்க. அப்படியே ஒரு ஒருத்தங்களாக வந்து சைலஸோட பழக பழக்க பழக்க சைலஸும் வந்து அந்த மக்களோட நல்லபடியாக பழகி அவங்களோட ஒருத்தனோட ஒருத்தனாக ஆயிடுறான். இப்படியே பதினாறு வருஷம் போயிடுது. எப்பி வந்து அந்த கிராமத்துலேயே ரொம்ப பிரபலமான ஒரு பொண்ணாயிடுறா. எல்லாரோட செல்ல பொண்ணும் அவள் தான். இங்கே காட்ஃப்ரேக்கும் நான்சிக்கும் குழந்தையே பிறக்கல. அப்புறம் காட்ஃப்ரேயோட அப்பா இறந்துட்ட அப்புறம் காட்ஃப்ரேக்கு எல்லா சொத்தும் வந்துடுது. ஒரு நாள் என்ன ஆகிடுதுன்னா, சைலஸ் மேரினரோட வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு பெரிய குட்டை மாதிரி இருக்குது. அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் வந்து எடுத்துட்டு அதை சுத்தம் பண்ணலான்னு பார்க்கும்போது அதுக்குள்ளே டன்சையோட இறந்த உடல் இருக்குது. அந்த ரெண்டு பை தங்கம் இருந்ததில் அதுவும் அங்கே இருக்குது. அப்போ தான் புரியுது, டன்சே அந்த பணத்தை திருடின்னு போகும்போது அவன் அந்த பள்ளத்தில் விழுந்து மூழ்கி செத்துருக்கான் அப்படின்றது. இப்போது வந்து காட்ஃப்ரேக்கும் இன்னொரு பயம் வந்துடுது. பல நாளாக மறைச்சி வச்சிருந்த ரகசியம்லாம் இப்போ வெளியில் வருதே, அப்போ மோலியை நான் திருமணம் பண்ணது எப்பி வந்து என் பொண்ணுன்றதும் வெளியில் வந்தால் எல்லாருக்கும் என்ன வந்து என்னை பற்றி நினைப்பாங்கன்னு நினச்சி முதல்ல நான்சி என்ன நினைப்பான்னு சொல்லிட்டு போய் அவன் நான்சி கீழே உண்மையாக சொல்லிடுறான். இந்த மாதிரி உனக்கு முன்னாடியே நான் மோலின்னு ஒரு பொண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டேன், எப்பி தான் நம்ம பொண்ணு, என்னுடைய எங்களுடைய பொண்ணு. ஆனால் அது வந்து வந்து வெளியில் சொல்கிறதுக்கு எனக்கு தயக்கமாக இருந்தனால சொல்லும் போது நான்சி வந்து அவன் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிறான். ஆனால் அவன் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் என்கிட்ட அப்பயே சொல்லியிருந்தா எப்பயே நம்மளே வந்து தத்தெடுத்து நான் வளர்த்துருக்கலாம்ல, இப்போ நமக்கும் குழந்தை இல்லை, எப்பி வந்து நம்ம பொண்ணாகவே இருந்திருப்பா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாங்க இப்போவே போய் உண்மையை சொல்லி எப்பயே நம்ம அழைச்சிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு சைலஸோட வீட்டுக்கு வராங்க. எல்லா உண்மையாக சொல்கிறாங்க. இப்போ எப்பிக்கு தெரிஞ்சிடுது நம்மளுடைய உண்மையான அப்பா வந்து காட்ஃப்ரே தான்னு. ஆனால் அவன் என்ன சொல்லிடுறான்னா, இல்லை இல்லை நான் சைலஸோட தான் இருப்பேன், நான் வந்து உங்களோட எனக்கு வரத்துக்கு வந்து விருப்பம் இல்லை, எனக்கு நீங்கள் உண்மையை சொன்னது சந்தோஷம்தான், ஆனால் சைலஸ் விட்டுட்டு வர முடியாது சொல்லிவிட்டு, ஆனால் நீங்கள் எதாவது செய்யணுன்னா நீங்கள் செஞ்சுக்கலாம், அது உங்கள் இஷ்டம், ஆனால் நான் சைலஸ் விட்டு வர மாட்டேன்னு சொன்னோன்னே சைலஸ்க்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. சரி நம்ம இருந்த ஊரான லேண்டன் யார்டுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைலஸ்க்கு ரொம்ப மனசுக்குள்ளே இப்போ தோண ஆரம்பிச்சதுனால அவர் அங்கே வந்து பார்த்தாருன்னா அந்த ஊரே மாறி இருக்குது, முழுசாக இண்டஸ்ட்ரீஸ் ஆகிடுச்சு. யாருக்குமே இவருக்கு என்ன நடந்தது ஏது எதுவுமே தெரியல, இவர் மேலே விழுந்த பழி யாருக்குமே தெரியல, ஏன்னா இவ்வளோ வருஷம் வேறு ஆயிடுச்சு.
இதை பார்த்த உடனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிறார், இத்தனை வருஷம் நம்ம இங்கே இருந்துட்டோன்னுவேன்னு. அதே சமயத்தில் எப்பயும் வந்து டாலி விந்த்ரோப்போட மகனான ஆரனை திருமணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க சைலஸோட வீட்லேயே தான் இருக்காங்க, காட்ஃப்ரே வீட்டுக்கு போகல. ஆனால் காட்ஃப்ரே வந்து அந்த வீடெல்லாம் பெருசாக வளர்த்து, ஏன்னா அவருக்கு பொண்ணு வந்து எப்பி தான் அப்படின்றது அவருக்கும் தெரியும், எப்பிக்கும் தெரியும். அதனால் அவருக்கு வேண்டிய வசதிகள்லாம் அவர் செஞ்சு கொடுக்குறாரு. இத்தோட வந்து கதை முடியுது. உங்களுக்கு அதான் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.